ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி இட்லி மாவு அரைக்க போகிறது இல்லைங்க. பத்தே நிமிஷத்தில் எப்படி இட்லி மாவு ரெடி பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கிறேன். கால் கிலோ எடுத்திருக்கிறேங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும். இன்றைக்கி அரிசி ஊற வைக்கலை, அதுக்கு பதிலாக அரிசி மாவு பாக்கெட் வாங்கியிருக்கேன். கால் கிலோ பாக்கெட் மூணு, அப்போ முக்கால் கிலோங்க. இப்போ மூணு பாக்கெட் மாவும் கட் பண்ணி ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் உளுந்து ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆச்சுங்க. அதை தண்ணி இல்லாமல் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சர் ஜாரில் அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மசி இந்த மாதிரி எடுத்துக்கணும். உளுந்துக்கு தேவையான தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. இப்போ உளுந்த மாவு நல்லா அரைச்சாச்சு, ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அரிசி மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இட்டு கரைக்கணும். நம்ம ஆட்டுக்கல்ல அரிசி மாவு எந்த பதத்தில் ஆட்டி எடுப்போமோ அந்த பதத்தில் இருக்கணுங்க. இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உளுந்த மாவு அரைச்சதுக்கு அப்புறம் தான் அரிசி மாவு கலந்து வைக்கணும். இப்போ அரைச்ச உளுந்த மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அரிசி மாவோட கலந்து கொஞ்சம் போல் கல் உப்பு போட்டு நல்லா கை விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போது மொத்தமாகவே பத்து நிமிஷம் தாங்க ஆகியிருக்கு. உளுந்து ஊற வச்சது தான் ரெண்டு மணி நேரம். நம்ம உளுந்து அரைக்கிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான். அதுக்கப்புறம் அரிசி மாவை கரைச்சி உளுந்து மாவை மிக்ஸ் பண்ணுறதுக்கு டோட்டலாகவே பத்து நிமிஷம் தாங்க ஆகியிருக்கும். மாவு நல்லா பொங்கி புளிச்சிருந்ததுங்க. நல்ல மாவை கரண்டியால் ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் இட்லி தட்டில் மாவை ஊற்றி நல்லா மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போதுங்க. இப்போ நான் குத்தி காட்டுறேன் பாருங்கள், கையில் ஒட்டவே ஒட்டாது. எப்போதும் போல் நம்ம ஆட்டுற இட்லி மாவு மாதிரியே தான் இருக்கும். அதை விட இது ரொம்ப சாஃப்டாகவும் நல்லா குண்டு குண்டுன்னு இருந்ததுங்க. ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்துட்டாங்க, இல்லை நம்ம ஊருக்கு போயிருக்கோம், உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த மாதிரி இன்சிடெண்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். வெளியில் மாவு வாங்கினோம்னா முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா பாக்கெட்டு. ஒரு வேளைக்கு மட்டும்தான் வரும். அதுவும் நாலு பேர் அஞ்சு பேர் மட்டும்தான் சாப்பிட முடியும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு மூணு நாள் அல்லது நாலு நாளைக்கு கண்டிப்பாக வருங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம். Thank you.